ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்திருப்பீங்க. என்னென்னா நேற்றுக்கு பூஜை எப்படி நடந்திருக்கும்னு தெரியலையே அப்படின்னு வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்திருப்பீங்க. நிறைய அற்புதமான காட்சிகள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி, இப்போ நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்புனேன் இல்லையா, நான் என்னென்னலாம் கொண்டு போனேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கணும் இல்லையா? ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணுங்க. இங்கே பாருங்கள், ஏலக்காய் மாலை. இது வந்து பரிமளா சகோதரி வந்து முருகப்பெருமானுக்காகவும் பாம்பன் ஐயாவுக்காகவுமே அங்கேருந்து அவங்க ரெடி பண்ணி அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். வேல் வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, வேல் இதெல்லாம் அழகாக கொண்டு போக போகிறோம். அங்கே என்ன நடக்க போகுது என்னன்றதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். பாம்பன் ஐயாவுக்கும் முருகப்பெருமானுக்கும், அதுக்கப்புறம் நம்ம இங்கே நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் இன்னும் 3 மாலை கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லம்பாக்கம் போகும்போது நான் அதை காமிக்கிறேன். மாலை ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. சரி, இதெல்லாம் நம்ம வந்து என்ன நடந்ததுன்னு அடுத்தடுத்துன்னு பார்ப்போம்.
வீட்டில் இருந்து 7 மணிக்கு கிளம்புனோங்க. 8 மணிக்கெலாம் கோவிலுக்கு போயாச்சு. அப்போவே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் தான், எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இருந்தாலும் என் கண்கள் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய யாராவது க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கீங்களான்றதை நான் தேடிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து கோட்பாடு மாதிரி இந்த க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸுன்றதுனால அதுதான் என் கண் வந்து தேடிட்டே இருந்துச்சு. ஐயாவை பார்க்க வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரோம், அதுவும் முதல் முறையாக நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். அது வந்து பாம்பனையா திருக்கோவில்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கிளம்பும் போதே வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். என்னென்னா எல்லாரும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். மந்திரங்கள் படிக்கிறதுல பூஜை பண்ணுறதுலையும் ஒரு பயமும் கிடையாதுங்க. முருகான்னு சொன்னால் அது பாட்டுக்கு தானாக மந்திரம் வந்துருப்பது வாயில். ஆனால் நான் பயந்த விஷயம் வேறு ஒன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. ஏன்னா நம்ம திருவான்மியூரில் வந்து கோவில் வந்து நல்ல விசாலமாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி வந்து விழாக்கள், இந்த மாதிரி பூஜையெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக அங்கே செய்திட முடியாதுங்க. நிறைய தடங்கல்கள் வரும். இந்த அந்த அந்த பயம்லாம் என் மனசுக்குள்ளே இருந்ததுனால தான் ரொம்ப ஒரு மாதிரி வந்து என்ன நடக்கும் ஏது நடக்கும், திடீர்னு பூஜை வைக்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்கன்றதெல்லாம் என் மனசுக்குள்ளே இருந்தது. இது எல்லாத்த அதனால தான் உங்கள் எல்லாரையும் வேண்டிக்க சொன்னேன். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே 100% நமக்கு வெற்றி தான். அது எப்படி நடந்துச்சுன்னா, ஐயா பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் வந்து சுப்பிரமணிய ஐயா திருக்கோவிலுக்கு உள்ளே போனேன்னா, உள்ளே போனதுமே யாராவது நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. நம்ம போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தானேங்க ஐயர் வந்து பூ கொடுப்பாரு. நான் உள்ளே கிட்ட தாங்க போனேன். போன வேகத்துக்கே அவர் கையை நீட்டி இந்தாம்மா அப்படின்னு பூ கொடுத்தாரு. அப்போவே எனக்கு வந்து கூப்பிட்டு பூ கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும், எனக்கு வந்து அப்படியே மனசுக்கு நிறைவாயிருச்சு. சுப்பிரமணிய சுவாமிகளுக்கு மனசார ஒரு நன்றி சொல்லிவிட்டு ஐயாவோட அனுகிரகம் இருக்குது பாருங்கள், கண்ணார வந்து என்ன சொல்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இரவு முழுக்க வச்சுருந்த அந்த சந்தனம் அந்த ஒரு பிட்டு கொடுத்தாங்க. அதை உடனே எடுத்து நான் வாயில் போட்டுக்கிட்டேன். இன்றைய முழுக்க வந்து இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாமிக்கு ஐயா கிட்டேருந்து எனக்கு ஒரு அந்த பழமும் கொடுத்தாங்க. இதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதம் போல் இருந்தது. இன்றைய பூஜை நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஐயாவுக்கு மனசார நன்றியை சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் வராங்களா, இந்த பூஜையை நம்ம எந்த இடத்துல வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்கணும் இல்லையா? அதனால் ஐயர் இருக்காங்களான்னு பார்க்கலான்ட்டு கோவில் பக்கம் வந்தேன். அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ராதிகா சிஸ்டர் மீட் பண்ண கரெக்டாக ஷார்ப்பாக 8 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. இவங்க தாங்க பூஜைக்கான எல்லா பொருட்களுமே அழகாக சூப்பராக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஐயர் அங்கே நின்றுட்டுருக்காரா, நான் போய் கேட்டேன். கேட்ட மாத்திரத்தில் ஒரே வருஷம் தான் சொன்னார், வேல்மாறல் பாராயணமா பேஷாக பண்ணுங்கம்மா அப்படின்ட்டார். அந்த வார்த்தையை கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி இப்போ நம்ம உடனே வந்து ஆனால் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து இங்கே பாமனையா கோவிலை வந்து செய்ய முடியாதுமா, இங்கே ஆல்ரெடி வந்து பாராயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய ஐயா அந்த கோவிலை வச்சு நீங்கள் செய்துக்கோங்கம்மா அப்படின்னாரு. சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எல்லா பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இங்கே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்தா மாதிரி நம்ம வந்து அமர்ந்து செய்வோம். ஏன்னா நம்ம ஐயா கிட்ட வந்து எல்லோரும் வந்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க, நம்ம அங்கே டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு இங்கே இந்த ஒரு இடமா வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. வடக்கு பார்த்தா மாதிரி வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு சாமி ஃபோட்டோ, குத்து விளக்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்கிற ஐடியாவே இல்லைங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே சேர்ந்த மாதிரி இருந்தது. அதே போல் சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொருத்தங்களும் அப்படியே வர ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த பூஜைக்காக வேண்டி வேலைகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் உண்மையாக சொல்ல போனால் ஒரு 40 இல்லைன்னா ஒரு 50 பேர் வருவாங்க அப்படின்னு தாங்க நான் நினச்சேன். ஆனால் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து பூஜையே 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதனால் வந்து கொஞ்ச நேரம் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அலங்காரம் பண்ணியிருந்தோம் இல்லையா, முருகப்பெருமான் வந்து ரொம்ப ஜம்முன்னு ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமான் வந்தார். அவருக்கு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா குருமார்களுடைய ஃபோட்டோ ராதிகா சிஸ்டர் சூப்பராக ஒரு ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லா குருமார்களும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோங்க. அது எனக்கு ரொம்ப அம்சமாக அமைஞ்ச மாதிரி இருந்தது. அழகாக மல்லிகைப்பூ அரளிப்பூலாம் போட்டு எவ்வளோ ஜம்முன்னு வந்து ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்த வேல் எல்லாமே வந்து அழகாக அங்கே முன்னாடி நிறுத்தியாச்சு. இன்னும் பார்க்க எவ்வளோ அம்சமாக இருக்குல்லங்க. அழகாக குத்து விளக்கு ஏற்றி பூ மாலையெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். இங்கே தான் மிகப்பெரிய ஒரு அற்புதமே நடந்தது. இவங்க எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. சரி நம்ம பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் ஒரு சூப்பரான என்ட்ரி போட்டு ஒரு குட்டி முருகன் சொல்கிறதா பாலமுருகன் சொல்கிறதா அழகான ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு சகோதரி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எனக்கு அது தெரியல, இவங்க பூஜையில் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பூஜை எல்லோரும் ரெடி ஆகிட்டா நீங்களே பார்க்குறீங்க, கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, எல்லாமே ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பூஜை ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் தான் அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன சிஸ்டர் அப்படின்னா பூஜையில் வைங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறேன். அவ்வளோ ஒரு ஆச்சரியம் எனக்கு. அந்த ஃபோட்டோவை நீங்களும் பாருங்கள். இவ்வளோ பேர் வந்திருக்கிறத ஒருத்தவங்க ஆச்சரியமாக பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு முக அமைப்போடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஃபோட்டோ. எனக்காக அந்த பூஜையெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்களா, அழகாக செய்யுங்க பார்க்கலாம் பூஜையை அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு குழந்தைத்தனமான ஒரு முருகர் ஃபோட்டோ பாருங்கள் நீங்களே.
பார்த்தீங்களா, பூஜைக்காக என் மக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா, வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையா, அங்கே நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குல்லங்க. அவர் வந்ததும் அழகாக அவருக்கு மல்லிப்பூ போட்டு தாமரைப்பூ வச்சு சூப்பராக பூஜையில் அமர்த்திட்டோம். இதெல்லாம் நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. மணி 10 மணி ஆனதுமே நம்ம முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளையாருடைய மந்திரம் சொல்லி இந்த பூஜையை நல்லபடியாக நடத்தி கொடுங்க பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி அவரை மனசார வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் குருமார்களுக்கு எல்லா குருமார்களையுமே நினச்சி ஸ்லோகம் சொல்லி குருமார்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு இந்த பூஜையை நல்லபடியாக வந்து நடத்தி கொடுங்க. எத்தனையோ பேர் வந்து நிறைய வேண்டுதலோடு வந்திருக்காங்க. எங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் உங்களுடைய பாதத்தில் வைக்கிறோம். முருகப்பெருமானோட அருளாசீர்வாதம் எங்களுக்கு நிறைஞ்சு கிடைக்க நீங்கள் அருளாசி செய்யணும் அப்படின்னு சொல்லி மனதார குருமார்களையும் வழிபாடு செய்துட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து முருகப்பெருமானோட ஸ்லோகம் சொல்லிவிட்டு முதல்ல வந்து படித்தது என்ன அப்படின்னா பகை கடிதல் படித்தேன். எதனால் நான் பகை கடிதல் படித்தேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் அதில் கடைசியில் என்ன வரும், கொணர்தி உன் இறைவனையே அப்படின்னு நம்ம மயில்கிட்ட சொல்வோம் இல்லையா. அப்போ இங்கே முருகப்பெருமான் வரணும். என்னதான் வந்து ஃபோட்டோ மூலிமா நமக்கு வந்தாலும் மானசீகமாக அவர் அங்கே வரணுன்றதுக்காக வேண்டி மயிலிடம் மன்றாடி வேண்டி கொணர்தி உன் முருகனையே அப்படின்னு சொல்லி பகை கடிதல் முதல்ல படித்தோங்க. இந்த பூஜையில் ஏதாவது ஒரு உயிரினத்தின் ரூபமாக கூட நம்ம முருகப்பெருமான் வந்து கலந்துப்பாருன்றதுக்கு சாட்சியாக ஒரு அற்புதம் நடந்தது. என்னென்னா, நாங்கள் பூஜை ஆரம்பித்தது கரெக்டாக 10 மணிங்க. அப்போது அந்த நேரத்துக்கு இங்கே தெரியுதுங்களா, ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு சேவலுங்க. இந்த சேவல் வந்து அந்த பூஜை முடிகிற வரையும் அந்த இடத்த விட்டு போகலை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 11:45 வரையும் நாங்கள் பூஜை மந்திரம் படிச்சுட்ருக்கோம். அவ்வளோ நேரமும் அந்த இடத்த விட்டு அந்த சேவல் போகவே இல்லை.
பகை கடிதலை படித்த முடித்த கையோட எல்லாரும் இந்த பாடல் பாடினாங்க. இந்த பாடல் பாடினாலே கண்டிப்பாக முருகப்பெருமான் அங்கே வருவார்ல. அதனால் எல்லாரும் சேர்ந்து அந்த பாடல் பாடி முடித்ததும் இப்போ முருகப்பெருமான் அங்கே வந்தாச்சு. சரி, வந்தவருக்கு முதல்ல நம்ம குமாரஸ்தவம் படித்து அர்ச்சனையை செய்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குமாரஸ்தவம் படித்து பூக்களால் முதல்ல அர்ச்சனை செய்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேல்மாறல் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். வேல்மாறல் புத்தகம் வந்து திருவொற்றியூரை சேர்ந்த முப்பெரும் தேவியாக இருக்கக்கூடிய 3 சகோதரிகள் அடிச்சிருந்தாங்களே புத்தகம். அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு கௌரி சகோதரியும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 புத்தகம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த வேகத்துக்கு எங்கே போச்சுன்னே தெரியல, எல்லார் கைக்குமே புத்தகம் வந்து சேர்ந்தாச்சு. ஏன்னா அந்த ஃபார்மெட்டில் தான் நாங்கள் வந்து வேல்மாறல் படித்தோம். அதில் வந்து ஸ்டார்டிங்கில் 12 திருநாமங்கள் முருகப்பெருமானது வரும் இல்லையா, அந்த நாமம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தோம். அதனால் அந்த புத்தகம் இருந்தால் எல்லாருக்கும் சரியாக இருக்கும் கரெக்டானு எல்லாருக்குமே அந்த புத்தகம் வந்து கௌரி சகோதரி வந்திருந்தாங்க, அவங்க எல்லாருக்குமே கொடுத்து விட்டுருந்தாங்க. வேல்மாறல் நல்லபடியாக வந்து படித்து முடித்தாங்க. அப்போது அந்த நேரத்துக்கு வந்து உண்மையிலேயே தொண்டை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கெலாம். அந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்து என் கணவரையும் என் குழந்தைங்களையும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நான் பதிவுக்காக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் அவருக்கு ரெஸ்ட் கிடைக்கும். இருந்தாலும் எனக்காக வேண்டி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாங்க, பிள்ளைங்களும் வந்திருந்தாங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் வந்து தண்ணி மோர் இதெல்லாம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சப்ஸ்கிரைபர் மூலயமா வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அது எல்லாருக்குமே எல்லாருக்கும் கொடுத்து விட்டுருந்தாங்க. கரெக்டாக வேல்மாறல் படித்து முடித்த கையோட எல்லாருக்கும் வந்து மோர் கொடுத்து விட்டுருந்தோம். மோர் குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் தெம்பாக வந்து இன்னும் இருக்கிற மந்திரமெல்லாம் படிங்க, ஏன் சும்மா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. உண்மையிலேயே எங்களுக்கு அந்த டைமிங் வந்து பாருங்கள், நான் நினச்சேங்க உண்மையாக வேல்மாறல் மட்டும்தான் என்னால் படிக்க முடியும். ஏன்னா 12 மணிக்கு கரெக்டாக நம்ம வந்து வெளியே போயிடணும், கோவில் வந்து லாக் பண்ணிடுவாங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து திருப்புகழ் படிக்கணும், சஷ்டி கவசம் படிக்கணும், சண்முக கவசம் படிக்கணும், டைமிங் இருக்குமான்னு நினச்சேன். எல்லாமே படித்தோம். அவ்வளோ குயிக்காக முடிஞ்சுதுங்க. 11:30 மணிக்கெல்லாம் எல்லா ஸ்லோகமும் அவ்வளோ அழகாக நிறைவாக முடித்தோம். 11:45க்கு வந்து ஆரத்தி எடுத்து முடித்த கையோடு நாங்கள் வந்து பாம்பன் ஐயாவை பார்க்க போயிட்டோம். அது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். அந்த டைமிங் பாருங்கள், அவர் எல்லாத்தையும் எங்ககிட்டேருந்து வாங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்வேன். நாங்கள் இவ்வளோ மந்திரங்கள் படித்தாலும் அந்த சஷ்டி கவசமும் வந்து அவ்வளோ ஒரு நாங்கள் எல்லாரும் சேர்ந்த மாதிரி படிக்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது சஷ்டி கவசம் படிக்கும்போது.
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இல்லைங்க. வந்திருந்த சப்ஸ்கிரைபர் வந்து 2-3 பேர் வந்து அழகாக பாடல்லாம் பாடியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியுதா, 10 பேரில் ஆரம்பித்தது 20 பேர் ஆச்சு, 30 பேர் ஆச்சு. போக போக எல்லாரும் வந்துட்டுமா நாங்கள் எல்லாம் சத்தமாக பாடுறதுனால என்ன ஆச்சுன்னா, இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து ஆல்ரெடி பாராயணம் பண்ணியிருந்தாங்களே, அவங்களால அந்த பாராயணம் பண்ண முடியல. அவங்க எல்லோரும் என்ன பண்ணாங்க, எந்திரிச்சு பின்னாடி பக்கம் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்து பக்கம் வந்து படிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து கரெக்டாக பூஜை நிறைவு செய்கிற நேரங்க. நான் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, என்னம்மா நீங்கள் யார்கிட்ட நீங்கள் வந்து பர்மிஷன்லாம் வாங்கினீங்க, இங்கே இந்த டைம் இன்றைக்கி நீங்கள் வந்து இன்றைக்கி பூஜை செய்திருக்கக்கூடாது, யாரை கேட்டு வந்தீங்க என்னெல்லாம் அப்படின்னு கேட்டார் ஒருத்தர். அப்போ வந்து நான் சொன்னேன், ஐயா பூஜை முடிய போகுது, இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நாங்கள் பூஜையை நிறைவு பண்ணிவிடுவோம் ஐயா, நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்து இங்கே செய்கிறோம் ஐயா அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் வந்து வரதா இருந்தால் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். சரி, இருந்தாலும் வந்து அது பெரிய பிரச்சனையே ஆகாத மாதிரி வந்த பிரச்சனை அப்படியே ஒரே செகண்டில் சூரியனை கண்ட பனி போல் அவர் எதுவும் பெரிய பிரச்சனை பண்ணாத அளவுக்கு அவர் போயிட்டார். ஐயா நாங்கள் முடிச்சிருவோம் இப்போ கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு. அதாவது ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பாம்பன் ஐயா வந்து 6666 பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு இல்லையா, அந்த ஸ்லோகங்கள் எல்லாமே இதை தான் வந்து அவங்க வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்து அவங்க பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி என்ன தான் நம்ம முருகரோட ஸ்லோகம் படித்தாலும் அவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகுது இல்லையா, அதனால் வேண்டியதை அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வேறு நாட்களில் வந்து நீங்கள் செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமைனா இது கொஞ்சம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க தரப்பு அது கரெக்டு தான். ஆனால் நம்ம இது முதல் முறையாக செய்கிறோம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. அதே சமயம் வந்து எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து லீவு நல்லா இருக்கா, இந்த நாளில் இந்த பூஜை வச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இது எல்லாமே முருகன் கொடுத்தது. இது இங்கே தான் நம்ம வந்து முதல் பிள்ளையார் சொல்லி ஐயா கோவிலை தான் போடணும் அப்படின்றதும் முருகனிட்ட செயல், முருகனிட்ட ஆணைன்ற மாதிரி தான் எல்லாம் நடந்துச்சு. அதனால் வந்த பிரச்சனை அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் வரட்டுமா, நீ பாட்டுக்கு நீ படிமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால தாங்க ஒரு கூட்டு பிரார்த்தனை அப்படின்னா வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நம்ம வந்து விஜயகுமார் ஐயா அவர்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அழகாக ஒரு மண்டபம் ஒன்று எடுத்துப்பாங்க, அங்கே தான் வந்து நம்ம செய்வாங்க. யாருக்கும் எந்த விதமான தொந்தரவு இல்லாத மாதிரி அங்கே அமையும். நாம் இன்னும் அந்த அளவுக்குலாம் வளர்ந்து வரலை. இப்போ தான் நம்ம முதல் பிள்ளையார் சுழி போட்டிருக்கோம். அது வந்து இந்த இதுக்கப்புறம் எப்படி வரணும் அப்படின்றது வந்து எல்லாம் முருகன் செயலுன்றதுனால இப்போ எல்லாருமே வந்து பின்னாடி இருக்கிறவங்களாம் நீங்கள் என்ன ஸ்லோகம் சொல்கிறீங்கன்னு தெரியலமா, மைக் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னாங்க. நாம் அந்த அளவுக்குலாம் ஏற்பாடு பண்ணுற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட இப்போதைக்கு பணம்லாம் கிடையாது. இது சாதாரணமாக அப்படியே ஆரம்பிச்சுங்க. என்னுடைய சின்ன ஃபோனில் எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு தான் இது.
மைக்லாம், அதனால் வந்து என்னால் போட்டுட்டு பண்ண முடியல. போக போக பார்ப்போம், கண்டிப்பாக முருகர் அதுக்கும் வந்து ஏற்பாடு செய்வார். சஷ்டி கவசம் பாராயணம் முடிஞ்சதும் அதோட சண்முக கவசம் படிக்க ஆரம்பித்தோம். சண்முக கவசம் எல்லார் விதமான நோய்களுக்கும் தீர்வு தரக்கூடிய அற்புதமான ஒரு அருமருந்தை பாம்பன் ஐயா வந்து நமக்காக கொடுத்துருக்காரு இல்லையா? அதனால் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க வேண்டுதலாக வச்சு உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்காகவும் சேர்த்து இந்த உலக நன்மைக்காகவும் சேர்த்து தான் சண்முக கவசம் வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பாராயணம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா திருப்புகழ் இல்லாமல் எப்படி பூஜை நிறைவடையும்? கைத்தல நிறைக்கனி. ஏன்னா பிள்ளையாரப்பா சும்மா விடுவாரா? அதனால் கைத்தல நிறைக்கனின்ற திருப்புகழில் ஆரம்பித்து முத்தை தெரு, அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான ஒவ்வொரு வேண்டுதலுக்காக இருக்கக்கூடிய திருப்புகழுங்க, வேலைக்காக, குழந்தை பேருக்காக, வீடு நிலம் வாங்கிறதுக்காக அப்படின்னு இருக்கு இல்லையா? எல்லா திருப்புகழுமே வந்து நம்ம அந்த புத்தகத்துலேயும் அமைஞ்சிருக்குன்றதுனால எல்லாருக்கும் வசதியாகவே இருந்தது. ஒரு ஒரு திருப்புகழாக அழகாக நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். நிறைவு திருப்புகழாக வந்து தண்டையணி வெண்டையும் முருகப்பெருமான் நடனம் ஆடக்கூடிய திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழ் பாடி அதோடு வந்து கடைசி முடிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 108 அரோகரா படித்து நாங்கள் வந்து பூஜையை நிறைவு பண்ணோம். சரி, இப்போ வந்து அரோகரா படித்தா மழை வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய இடத்துல அரோகரா படித்தாங்க, மழை வந்ததுங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டோம், எல்லாம் பண்ணோம் இல்லையா? இங்கேயும் மழை வந்துச்சு. எப்படி வந்துச்சு அப்படின்னா, சரிங்க, மழை வந்தால் ஒரு சத்தம் ஒன்று வரும். கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, வெளியே மழை பெய்யுதுன்னா ஒரு சத்தம் வருமா? அந்த சத்தம் இங்கே வந்துச்சு, அது பதிவாயிருக்கு. எப்படின்னு கேளுங்க. நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன், முருகா மழை இந்த அரோகரா நாங்கள் படித்தா மழை வரும் என்பது தெரியும். இப்போ இந்த வெயிலில் வந்து மழை வருதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இங்கே மழை வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரோகராவை படிக்க ஆரம்பித்தேன். இந்த அரோகரா வந்து அழகாக தாமரை செல்வி சிஸ்டர் எழுதியிருந்தாங்களே, அதை அழகாக வந்து ஜெராக்ஸ் போட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லார் கையிலும் கொடுத்துட்டு நாங்கள் வந்து அதை படிக்க ஆரம்பித்தோம்.
கடவுளுக்கு அழகனுக்கு பாலகுமரனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு ஞானவேல் முருகனுக்கு இரும்பனுக்கு கடம்பனுக்கு சாமிக்கு அந்த வேலுக்கு ராமனுக்கு கார்த்திகை மைந்தனுக்கு
இப்போது இந்த இடம் நல்லா கவனமாக கேளுங்க. உங்களுக்கு அடுத்தது வந்து இந்த ஆடியோவில் கவனமாக கேளுங்க. அந்த சத்தம் உங்களுக்கு எப்படி உண்மையாகவே இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
வாகனனுக்கு குகனுக்கு
அதாவது நாங்கள் எல்லோரும் உள்ளே வந்து படிச்சிட்ருக்கோம், வெளியே மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அந்த ஒரு சத்தம் தானேங்க உங்களுக்கு உணர்ந்தீங்க. அதே தான் எனக்கும். என்னடா இது ஒரு நிமிஷம் வெளியே மழை பெய்யுதா அப்படின்ற அளவுக்கு நான் வந்து நினச்சேன். அப்புறமா வந்து இது வந்து எனக்கு அது எனக்குள்ளே இருந்த உணர்வு, அதோடு நான் விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்ததும் நான் உடனே வீடியோ வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். அங்கே என்ன ஒரு சத்தம் வந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெளியே வந்து ஏதோ ஒரு ஓலையை வந்து வெட்டி இழுத்துக்கிட்டு போனாங்க, அதுவாக கூட இருக்கும் அப்படின்னாரு. சரி, எதுவாக இருந்தாலும் இவ்வளோ நேரம் நான் வந்து பாராயணம் பண்ணும்போது அந்த சத்தம் வரல. ஆனால் அந்த அரோகரா சொல்லும் போது கரெக்டாக 2 முறை அந்த சத்தம் வந்துச்சு. நான் நல்லாவே உணர்ந்தேன். அந்த சத்தம் அப்படியே மழை வந்தால் என்ன ஒரு சத்தமோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது அருளென்ற ஒரு மழை நம்ம எல்லாருக்குமே வந்து முருகப்பெருமான் கொடுத்துருக்காருன்றதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேங்க. சரி, என்னங்க இதுவே 20 நிமிஷம் வீடியோ பதிவு வந்துருச்சே, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வீடியோ பதிவு இருக்குது, என்ன பண்ணலாம்? ஃபுல்லாக கொடுத்துட்டுமா, இல்லை மறுநாள் செவ்வாய்க்கிழமை மீதி இருக்கக்கூடிய வீடியோ பதிவு கொடுக்கட்டுமா? கண்டிப்பாக உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன், இந்த பொண்ணு எப்போ பாரு ட்விஸ்ட் வைக்கிறதே வேலையாக போச்சு அப்படின்னு. சரி, இது வரைக்கும் நான் வந்து லைக் போடுங்கன்னு சொல்லலை, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லலை, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லலை. இதெல்லாம் நீங்கள் செய்திருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான பூஜை எல்லாரிடமும் போய் சேரணும்ல. எங்கள் முருகனோட அழகை பாருங்கள், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. சரி, மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸுமே நம்ம சொல்லிடலாம். அரோகராவை சொல்லி முடிக்கவும் கரெக்டாக மணி 11:45 ஆகவும் சரியாக இருந்ததுங்க. அதோட கற்பூர ஆரத்தி எடுத்து பிரசாதமாக ஒரு சகோதரி வந்து லெமன் ரைஸ் கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு சகோதரி கேசரி, இன்னொரு சகோதரி பஞ்சாமிர்தம் கொண்டு வந்தாங்க, இன்னொரு ஒரு சகோதரி வந்து ஐயாவுக்கு பிடிச்ச, அதாவது பாம்பன் ஐயாவுக்கு பிடிச்ச, அவர் வந்து உப்பு இல்லாதது தானே சாப்பாடு சாப்பிடுவார், அவருக்கு பிடிச்ச மாதிரி பிரசாதம், தயிர் சாதம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே அழகாக முருகப்பெருமானுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு அங்கேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஐயாவை பார்க்க போகிறோம். ஏன்னா காலையில் ஐயாவுக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்ததால் கோவிலுக்கு உள்ளே போக முடியல. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் மாலை, இன்னொரு ஒரு சகோதரி மல்லிப்பூ மாலை சூப்பராக கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. இன்னொரு அம்மா வந்து ரோஜா பூ மாலை அழகாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஐயாவை பார்க்க போகிறோம். சரி, இப்போ வாங்க நம்ம கற்பூர ஆரத்தியை பார்த்துருவோம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. அரோகராவை சொல்லி முடிக்கிறதுக்கும் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து அருள் வந்துருச்சு. அவங்க வந்து அரோகரா அரோகரான்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சரி, இதுவே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, முருகன் வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த அந்த அரோகராவை வந்து அவர் கேட்குறாரு, எல்லாருக்குள்ளவும் அவர் வந்து இறங்குறாரு அப்படின்றது வந்து எப்படி மனப்பூர்வமாக தெரிஞ்சுது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
தேங்காய் கூட அவ்வளோ அழகாக உடஞ்சிருந்தது, அவ்வளோ கரெக்டாக உடஞ்சிருந்ததுங்க. சரி, இப்போ வந்து இன்னும் பேலன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 15 நிமிஷத்துக்கு மேலே போகுது வீடியோ பதிவு. ஸோ அதனால் என்னால் இதுக்கு மேலே சேவ் பண்ணி வீடியோ பதிவு கொடுக்க முடியலங்க. நான் இன்றைய வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இன்னும் பல அற்புதங்கள் இந்த வீடியோ பதிவோடைய கண்டினியூஷன் வரும். மறக்காமல் பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.